இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டினா ஃபஸ்ட்டு எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் சிம்பலை வந்து கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் எங்கள் வீடியோ எல்லாமே உங்களுக்கு விரைவாக வந்து சேரும்.
இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது physics எப்படி 120 மதிப்பெண்ணுக்கு மேலே ஸ்கோர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். physics வந்து இம்பார்ட்டண்ட்டாக நீங்கள் படிக்க வேண்டிய 5 டாபிக்ஸ் என்ன அப்படின்னா, நவீன இயற்பியல். நவீன இயற்பியல் அப்படின்றது எதை இன்க்ளூட் பண்ணோம்னா அணு இயற்பியல், அணுக்கரு இயற்பியல், இது சேர்ந்தது வந்து நவீன இயற்பியல். அதுக்கடுத்து குறைக்கடத்திகள், ஒளியியல், அலைகள், வெப்பம். இந்த 5 டாபிக் நீங்கள் தெளிவாக கிளியராக படித்து அதில் இருக்கக்கூடிய ஃபார்முலா, கால்குலேஷன்ஸ் எல்லாம் போட்டு பார்த்தாவே உங்களுக்கு எவ்வளோ மார்க் ஸ்கோர் ஆகும் அப்படின்னா 80 மதிப்பெண் ஸ்கோர் பண்ணிடலாம். மீதி இருக்கக்கூடிய மதிப்பெண் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஒரு 5 டாபிக் எக்ஸ்ட்ரா படிச்சீங்கன்னா தனி சீரிசை இயக்கம், காந்தவியல், இயக்கவியல், மின்னோட்டவியல், சுழற்சியியல், இல்லைன்னா மோஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த 5 டாபிக் படிச்சீங்கன்னா உங்களுக்கு 48 மார்க் வந்து ஸ்கோர் ஆகும். ஸோ நீங்கள் physics பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மேஜராக இந்த 5 டாபிக் படித்தா 80 மார்க், இதுதான் ரொம்ப மெயின். 5 டாபிக் படித்தா 80 மார்க் ஸ்கோர் ஆகும். மீதி இருக்கக்கூடிய இந்த 5 டாபிக் படிச்சீங்க அப்படின்னா 48 மார்க் ஸ்கோர் ஆகும். டோட்டலாக 10 டாபிக் தான். 10 டாபிக் படிச்சீங்க அப்படின்னாவே உங்களுடைய மதிப்பெண் பார்த்தீங்க அப்படின்னா 120 ப்ளஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த 10 டாப்பிக்கும் physics கான்சன்ட்ரேட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக 120 ப்ளஸ் மதிப்பெண்கள் நீங்கள் எடுக்கலாம். Thank you for வாட்சிங்.